ஃபஸ்ட்டு என்னுடைய கல்யாணத்துக்கு தேட்டருக்கு படம் பார்க்க கூட்டி போயிருந்தாங்க என்னோடய அண்ணன். நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். போயிட்டு ஷோ பதினோரு மணி ஷோ போயிட்டு தேட்டரில் படம் பார்த்துட்டு, அது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா விளையாட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதில் நாங்கள் எதுவுமே கலந்துக்கல, பார்த்தோம். ஒவ்வொரு இதுக்கு காயின் போட்டால் ஒவ்வொரு இது, ஒவ்வொரு காசு இது போட போட ஒவ்வொரு விளையாட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இது நிறையா வச்சுருந்தாங்க. நிறையா பேர் வீடியோ கேமு இந்த மாதிரிலாம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்தோம். எல்லா லைட்டு பக்கத்தில் இருந்தோம். உள்ளார போன மாதிரிக்கும் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த பைக் இல்லைன்னா ஆளாளுக்கு நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. நிறையா விளையாட்டுகள் இருந்துச்சு.
மச்சான் ஐயா மட்டிடா.
அப்படியா?
ஆமா.
சரி சரி.
அப்புறம் இங்க எல்லாம் ஃபாரின்ல இருக்கு இப்போ.
ஃபாரின்ல இருக்காங்களா?
ஆமா, டாக்டரா இருக்கு.
ஐயா.
இந்த ஒரு அண்ணன் உட்காந்து தனியாக வீடியோ கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தார் காசு கட்டி. நம்ம செல்லில் விளையாடுற கேமை அவர் வந்து காசு கொடுத்து விளாண்டுக்கிட்டு இருக்கார். அதில் அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். இந்த மாதிரி தனித்தனியாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க ஒரு சில பேருக்கு. ஒரு சில நிறையா பேர் விளையாடலை, சும்மா அப்போ அது பாட்டுக்கு தான் தனியாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க தான் பார்த்து ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. பெரியவங்கன்னா யாரும் இது பண்ணலை. லைட்டுன்னா பயங்கரமாக இருந்துச்சு.
ரஜினி பிறந்த நாள்னால அங்கிட்டு படையப்பா போட்டிருந்தாங்க. அதுக்கு சரியான கூட்டம். படையப்பா படத்துக்கு இன்னும் பயங்கரமான கூட்டம் வந்துச்சு. கடைசியாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு தேட்டருக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இது பூரா. அப்புறம் தேட்டருக்குள்ளே போயிட்டு படத்தை பார்த்துட்டு நாங்கள் ஒரு மூணு மூன்றரை ஆயிடுச்சு. அப்படியே மீன் மார்க்கெட்டு போயிட்டு மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வர மூன்றரை ஆயிடுச்சு நைட்டு.